எல்லோருக்கும் வணக்கம். தியான யோகம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் பிரியதர்ஷினி. இன்றைக்கி நம்ம cobra pose அல்லது Bhujangasan எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். உங்களோட பேக்கை ஸ்ட்ரென்தன் பண்ண இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது பொசிஷனுக்கு போயிடலாம். யோகா மேட்டில் உங்களோட வயிற்று பகுதி படும்படி படுத்துக்கலாம். கால்கள் நல்லா நீட்டி வச்சுக்கோங்க. கைகள் ஷோல்டருக்கு கீழே உள்ளங்கைகளை பதிச்சு வச்சுக்கோங்க. உங்களோட முழங்கைகள் உங்களோட உடம்போடு ஒட்டி வர்ற மாதிரி வைக்கணும். இப்போது இன்ஹேல் பண்ணிக்கிட்டே உங்களோட கைகள் மெதுவாக அழுத்தி உங்களோட நெஞ்சு பகுதியை மேலே தூக்கணும். கண் பார்வை நேர் இருக்கணும். நெஞ்சு பகுதியை மேலே தூக்கும்போது உங்களோட முதுகு தசைகள் லிஃப்ட் பண்ணணும். கைகளை மட்டும் வச்சு லிஃப்ட் பண்ணக்கூடாது. நெஞ்சோட அடிப்பகுதி மேட்லேயே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நெஞ்சோட மேல் பகுதி மட்டும்தான் மேலே தூக்கி இருக்கணும். இந்த தூக்கும்போது ரொம்ப மெதுவாக கண்ட்ரோல்டாக தூக்கணும். ஷோல்டர்ஸ் அண்ட் எல்போஸ் லாக் பண்ணியிருக்கக்கூடாது. ஷோல்டர்ஸ் நல்லா காது பகுதியிலேருந்து தள்ளி இருக்கணும். உங்களோட ஷோல்டர்ஸ் காது கிட்ட போய் குறுக்கி வைக்கக்கூடாது. ஜென்டிலாக ப்ரீத் பண்ணிகிட்டே இருக்கணும். டீப் அண்ட் ஈவனாக ப்ரீத்திங் கண்டினியூ பண்ணுங்கள். உங்களோட நெஞ்சு எலும்புகள் விரிவடைகிறத உணருங்க. முதுகில் ஒரு ஸ்ட்ரெச் தெரியணும். இந்த ஆசனாவில் நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக்ஸ் என்னென்னா, ஆர்ம்ஸோட சப்போர்ட்டில் உடம்பை மேலே தூக்கி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. உங்களோட பேக் மசில்ஸ் வச்சே நீங்கள் லிஃப்ட் பண்ணணும். அதாவது உங்களோட முதுகு பகுதி வச்சே லிஃப்ட் பண்ணியிருக்கணும். கை ஜஸ்ட் சப்போர்ட்டுக்கு தான் வச்சுருக்கணும். ரொம்பவும் ஹையாக செஸ்ட்டை தூக்கிடக்கூடாது. லோவர் ரிப்ஸ் கீழே மேட்லேயே இருக்க மாதிரி தூக்கணும். நெக்கு ஸ்ட்ரெயின் பண்ணாமல் இருக்கணும். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி வைங்க.